நேயர்கள் யாவருக்கும் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் ஒவ்வொரு நாளுமே வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான அற்புதமான பாடத்தை படிச்சுட்டு வந்துட்டுருக்கோம் இல்லையா? இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் ஒலிவ எண்ணெய் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம் பிரதர்.
சரி, நல்ல ஒரு தலைப்பை வச்சிருக்கிறீங்க சகோதரரே. இந்த ஒலிவ எண்ணெய் எப்படி கிடைக்குது?
இந்த ஒலிவ எண்ணெய் எப்படி கிடைக்குதுங்கிறத பத்தி ஒரு அழகான வேத வாக்கியம் இருக்கிறது.
சரி,
அந்த வேத வசனத்தை படிச்சோம்னா தெரிந்து கொள்ளலாம்.
கண்டிப்பா, நிச்சயமா.
வாசிக்கட்டுமா? யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வாக்கியம். குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடுவாயாக. இந்த வாக்கியத்தை நம்ம பார்க்கும்போது ஒலிவ மரத்தில் கிடைக்கக்கூடிய ஒலிவ பழங்களிலிருந்து இடித்து பிழிந்து ஒலிவ எண்ணெயை எடுப்பாங்கங்கிறத பார்க்க முடியுது.
ம் ம் சரி.
அப்ப இடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெயை ஆசரிப்பு கூடாரத்தில் பயன்படுத்துவாங்கங்கிறத தெரிந்து கொள்ளலாம்.
ம் சரி, இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் எங்கெல்லாம் இந்த ஒலிவ மரத்தின் எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க?
இந்த ஒலிவ எண்ணெயை ஆசரிப்பு கூடாரத்துல மூன்று இடத்தில் முக்கியமாக பயன்படுத்துவதை பார்க்க முடியுது.
சரி.
முதலாவது குத்து விளக்கில் அந்த விளக்கு எரிவதற்காக ஒலிவ எண்ணெய் பயன்படுத்துவதை பார்க்க முடியுது.
ம் சரி,
அதற்கான ஆதார வசனத்தை நான் வாசிக்கிறேன். வாசிக்கட்டுமா?
நிச்சயமா பிரதர்.
யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வாக்கியம். குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடுவாயாக. இந்த வாக்கியம் நமக்கு தெளிவாக அந்த ஏழு தண்டுள்ள குத்து விளக்கில் ஒலிவ எண்ணெய் பயன்படுத்தப்பட்டதை பார்க்க முடியுது.
ம் சரி.
இரண்டாவதாக அபிஷேக தைலத்தில் ஒலிவ எண்ணெய் என்பதை நம்ம பார்க்க போறோம்.
சரி.
இதற்குரிய வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். யாத்திராகம புத்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து வாக்கியங்கள். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, மேன்மையான சுகந்த வர்க்கங்களாகிய சுத்தமான வெள்ளை போளத்தில் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலின்படி ஐநூறு சேக்கல் எடையையும் சுகந்த கருவாப்பட்டையிலே அதில் பாதியாகிய இருநூற்று ஐம்பது சேக்கல் எடையையும் சுகந்த வசம்பில் இருநூற்று ஐம்பது சேக்கல் எடையையும் லவங்கப்பட்டையில் ஐநூறு சேக்கல் எடையையும் ஒலிவ எண்ணெயில் ஒரு குடம் எண்ணெயும் எடுத்து அதனால் பரிமள தைலக்காரன் செய்வது போல கூட்டப்பட்ட பரிமள தைலமாகிய சுத்தமான அபிஷேக தைலத்தை உண்டு பண்ணுவாயாக.
அது பரிசுத்த அபிஷேக தைலமாய் இருக்க கடவது. இந்த வசனத்திலிருந்து இந்த வாசனை பொருட்களோடு ஒரு குடம் ஒலிவ எண்ணெய் பயன்படுத்தி தான் அபிஷேக தைலம் செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
அபிஷேக தைலம் ஒரு மனிதனை ஒரு பொறுப்புக்கென்று நியமித்து அபிஷேகம் செய்யறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்று.
ம்.
உதாரணம் சொல்றேன், ஆரோனை ஆசாரிய பணிக்காக நியமித்து அபிஷேகம் பண்ணாங்க.
சரி.
இரண்டாவதாக தாவீத ராஜாவான பொறுப்புக்காக நியமித்து அபிஷேகம் செய்வதை பார்க்க முடியுது.
சரி.
இப்படி ஒரு முக்கியமான பொறுப்புக்காக அபிஷேகம் பண்ணப்படுவதை பார்க்க முடிகிறது.
ம்.
அந்த அபிஷேக தைலத்தில் ஒலிவ எண்ணெய் இருக்கிறது.
சரி.
மூன்றாவது, சமூக தப்ப மேஜையில் உள்ள பனிரெண்டு அப்பங்கள். இந்த பனிரெண்டு அப்பங்களும் எப்படி செய்வாங்கன்னா, அந்த மாவுல ஒலிவ எண்ணெயை சேர்த்து தான் அந்த அப்பத்தை செய்வதை பார்க்க முடிகிறது.
ம்.
இதற்கான வேத ஆதாரத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
சரி, வாசிச்சிருங்க.
வாசிக்கட்டுமா? யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வாக்கியம். கர்த்தருடைய சன்னிதானத்தில் வைத்திருக்கிற புளிப்பில்லா அப்பங்களுள்ள கூடையில் ஒரு அப்பத்தை எண்ணெயிட்ட அப்பமாகிய ஒரு அதிரசத்தையும் ஒரு அடையும் எடுத்து அவைகள் எல்லாவற்றையும் ஆரோனின் உள்ளங்கைகளிலும் அவன் குமாரரின் உள்ளங்கைகளிலும் வைத்து அவைகளை கர்த்தருடைய சன்னிதானத்தில் அசைவாட்டப்படும் காணிக்கையாக அசைவாட்டுவாயாக. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எண்ணெயிட்டு செய்யப்பட்ட அப்பம் என்று பதிவு செய்யப்படுவதை பார்க்க முடியுது.
ம். சரி.
கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய அந்த பனிரெண்டு அப்பங்கள் எண்ணெயிட்டு செய்யப்பட்ட அப்பங்களாக இருக்கிறது.
ம்.
அந்த எண்ணெய் ஒலிவ எண்ணெய் என்பதை பார்க்க முடியுது.
ரொம்பவே நேர்த்தியாக சொன்னீங்க. இந்த ஒலிவ எண்ணெய் பயன்படக்கூடிய இடங்கள் எங்கன்ட்டு. அதாவது குத்து விளக்கு, அபிஷேக தைலம், அப்புறம் அந்த அந்த சமூகத்து அப்பத்தில் பயன்படுத்தப்படுகிறதுன்ற சொன்னீங்க. இந்த ஒலிவ எண்ணெயை இடித்து புழிந்து பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்களே, இதற்கு பின்பதாக எதுவும் ஆவிக்குரிய கண்ணோட்டம் இருக்குதா?
ஆமா, நிச்சயமா இருக்குது. மிகவும் முக்கியமான ஒரு ஆவிக்குரிய பாடம் இருக்கிறது. பாருங்க, ஒலிவ பழத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பழத்தை இடித்து பிழிந்து நசுக்கும் போதுதான் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா எண்ணெய் கிடைக்குது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
இடித்து பிழிந்து நாம் கசக்கும் போதுதான் ஒலிவ எண்ணெய் கிடைக்கிறது. இந்த இடித்து பிழியக்கூடிய ஒரு அனுபவம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் இருந்ததா அப்படிங்கிற கேள்விக்குறியோடு ஒரு அருமையான வேத வசனத்தை நான் வாசிக்க போறேன்.
ம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏதேனும் இடித்து பிழியக்கூடிய அனுபவத்துக்குள்ளாக போனாராங்கிறத நாம வேத வசனம் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வாக்கியம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். இந்த வாக்கியத்தை பார்க்கும்போது இடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெயையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள் என்று சொல்வதையும் பார்க்க முடியுது.
ம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆலயம் என்று அவர் சொன்னது தன்னைத்தான் தன்னை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே எடுத்து கட்டுவேன் என்று சொல்லுகிறார்.
ம். சரி.
அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த ஆலயம்.
ம்.
என்னை இடித்து போட்டீங்கன்னா மூணு நாள்ல நான் உயிரோடு எழும்பிடுவேன் என்று சொல்வதை பார்க்க முடியுது.
ஆமா.
இது எதை குறிக்குது அப்படின்னா, ஒலிவ எண்ணெய் இடித்து பிழியப்பட்டதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடித்து பிழிந்து பாடுகளை அனுபவித்ததையும் குறிக்குது.
ம்.
அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடித்து பிழிந்து பாடுகளை அனுபவித்து நமக்காக உயிரை கொடுத்ததுனால தான் ஒலிவ எண்ணெய் கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
ஆமா. ம்.
அப்போ ஒலிவ எண்ணெய் என்பது எதை குறிக்குது அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவரை குறிக்கக்கூடியதாக இருக்குது.
ஆமா. சரி.
அப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எப்ப கிடைப்பார் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடித்து பிழிந்து தன்னைத்தானே தியாகம் செய்த பிற்பாடு இவர் பரலோகம் போகும்போது தான் தேற்றரவாளனை அனுப்பி வைப்பேன்னு சொல்றாரு.
ம். ம். ஆமா. ஆமென்.
அப்ப இவர் இடித்து பிழியப்பட்டதின் நிமித்தமாக நமக்கு ஒலிவ எண்ணெய் கிடைக்கிறது.
சரி. ம்.
அந்த ஒலிவ எண்ணெய் ஆவியானவரை குறிக்குதுங்கிறத பார்க்கிறோம்.
சகோதரரே, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த சம்பவத்தை டிஸ்கிரைப் பண்ணீங்க. அதாவது இடித்து பிழிந்து எண்ணெய் எடுக்கிறதுக்கு பின்பதாக இவ்வளோ பெரிய ஆவிக்குரிய பாடம் இருக்குது அப்படின்றத. இப்போ அடுத்த கேள்விக்குள்ளே போகலாம். இந்த ஒலிவ மரத்து எண்ணெயை அந்த குத்து விளக்குல பயன்படுத்தினாங்கல்ல, அதற்கு பின்பதாக ஏதாச்சும் ஒரு ஆவிக்குரிய பாடம் இருக்கிறதா?
ஆ நிச்சயமா இந்த குத்து விளக்கில் ஒலிவ எண்ணெய் பயன்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தையும் அந்த வசனத்திலே வாசித்தோம்னா தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
அந்த வசனத்தை வாசிச்சுட்டு அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை சொல்றேன்.
ம்.
யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வாக்கியம், குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்து பிழிந்த ஒரு தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடுவாயாக. இந்த வசனத்துல பார்க்கும்போது குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்திருக்கும்படி ஒலிவ எண்ணெயை பயன்படுத்துறதா பார்க்க முடியுது.
சரி. ம்.
இந்த குத்து விளக்கு எரிந்து கொண்டு இருந்தால்தான் என்ன கிடைக்கும்னா வெளிச்சம் கிடைக்கும், ஒளி கிடைக்கும்.
ம். ஆமா.
யார் இந்த உலகத்துல தன்னைத்தானே ஒளியாய் இருக்கிறேன் என்று சொன்னார் என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
ம். ஆமா.
அப்போ குத்து விளக்கு எரிந்து கொண்டு இருப்பது ஒளியாய் இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறிக்குது.
ஆமா.
ஆனா இந்த ஒளி எப்பொழுதும் எரிய வேண்டும் என்றால் அந்த குத்து விளக்கு வெறுமையா இருக்கக்கூடாது, ஒளிவை எண்ணெய் ஊற்றப்படணும்.
ம்.
அது எதை குறிக்குதுன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியானவரால் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார் என்பதை குறிக்குது.
சரி.
எப்போ ஆவியானவர் அவர் மேல் இறங்கினார் என்றால் அவருடைய ஞானஸ்நான நிகழ்வை பார்க்கும்போது ஆவியானவர் புறாவை போல் ரூபம் கொண்டு அவர் மீது இறங்கினார் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். ம்.
இவ்விதமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஒளி நிறைந்த ஒரு வாழ்க்கை, ஒரு நற்கிரியை நிறைந்த ஒரு வாழ்க்கை, ஒரு அன்பான ஒரு வாழ்க்கை, ஒரு ஆவியின் கனி நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்றது காரணம் ஒலிவ எண்ணெயினால் நிரப்பப்பட்டிருந்தார், ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்த குத்து விளக்காய் இருந்தார் என்பதை பார்க்கிறோம். இப்ப நம்மளை எடுத்துக்கலாம்.
சரி.
நம்மை பார்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்றார்.
ம்.
ஒரு பக்கம் குத்து விளக்கு நம்மளையும் குறிக்குது.
ம்.
நாமும் நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர்களாக, மனுஷர் கண்டு நம்முடைய நற்கிரியை கண்டு பிதாவை மகிமைப்படுத்தும்படியான ஒரு மலையின் மேல் இருக்கிற பட்டணமாக, ஒரு வெளிச்சமாக நம்ம இருக்கணும்னா நாமும் ஒலிவ எண்ணெயினால் நிறைந்திருக்க வேண்டும்.
சரி.
ஆவியானவரால் நம்ம நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாதான் சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். சரி.
அதனால ஒலிவ எண்ணெய் உள்ள குத்து விளக்கு என்பது ஆவியானவரால் நிறைந்த சாட்சியான வாழ்க்கையை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ரொம்ப ஒரு தெளிவான விளக்கம் சகோதரரே. இந்த அபிஷேக தைலம், இதில் ஒலிவ எண்ணெய் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது என்ன ஒரு ஆவிக்குரிய பாடத்தை நமக்கு சொல்லி தருது?
ரொம்ப அழகா ஒரு விஷயம் கேட்டீங்க. இந்த அபிஷேக தைலமே ஒரு பொறுப்புல நியமிக்கப்பட்டவங்களை அபிஷேகம் செய்து அவங்க அந்த பணியை தொடங்குவதை பார்க்குறோங்கிறத நான் சொன்னேன். ஆசாரியனாக ஆரோன் நியமிக்கப்பட்டார். இஸ்ரவேலின் ராஜாவாக தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டதையும் பார்க்க முடியுது.
ம்.
ஒரு பொறுப்புக்காக விசேஷமாக ஆண்டவரால் அழைக்கப்பட்டதை பார்க்க முடிகிறது. இதை போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முக்கியமான பணிக்காக அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்பதை குறிப்பதற்கான ஒரு அழகிய வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ம்.
அப்புறம் இந்த விஷயத்தை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கலாம்.
சரி, வாசிச்சிருங்க.
வாசிக்கட்டுமா? ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வாக்கியம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிகட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் சொல்லவும் என்னை அனுப்பினார். இந்த வாக்கியத்தை பார்க்கும்போது விசேஷித்த ரட்சிப்பின் பணிக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்பதை பார்க்க முடிகிறது. சரி, ஆவியானவர் ரட்சிப்பு பணி செய்ய எப்படி ஆரோனை அபிஷேகம் செய்தாரோ, எப்படி தாவீதை அபிஷேகம் செய்தாரோ, அதை போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அபிஷேகம் பண்ணாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம். ம். சரி.
நம்மளை எப்பயாவது சுவிசேஷ ஊழியத்திற்கு போவதற்காக ஏதேனும் அபிஷேகம் செய்யப்பட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். சரி. ம்.
இந்த பிக்சரை ஒரு போட்டோ ஒன்று நான் காட்ட போறேன்.
ம்.
முதல்ல உள்ள போட்டோல ஏழு தண்டுள்ள குத்து விளக்கு ஒரு பக்கம், அதற்கு பிற்பாடு அந்த குத்து விளக்கு மேல தீ எரிவதாக இருப்பதையும் எண்ணெய் உள்ளுக்குள்ள இருப்பதையும் ஒரு போட்டோ என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
ம். சரி. ம். ம். சரி. ம்.
சரிங்களா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குத்து விளக்கு மட்டும் இருக்காது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் இருப்பாங்க.
சரி.
அவங்க தலையில தீ எரிவதை பார்க்க முடியும்.
ம். சரி.
ஏன் அவங்க தலை மேல தீ எரியுது அப்படின்னா அவங்க மேல ஆவியானவர் ஊற்றப்பட்டதை பார்க்க முடியும்.
ம். சரி.
இந்த சம்பவம் எங்க இருக்குதுங்கிறத நான் வாசிக்கிறேன்.
ம்.
பிற்பாடு நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டோமா, சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டோமாங்கிற காரியத்தை புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இந்த ரெண்டு போட்டோ உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
இப்போ நான் வசனம் வாசிக்கிறேன், இதனுடைய ஆழமான கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வாக்கியங்கள். பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது சீஷர்கள் தான் அந்த குத்து விளக்கு.
ம்.
அவர்களுக்கு மேலாக அக்கினி இறங்கினதை பார்க்க முடிகிறது. அந்த அக்கினி யாரென்றால் ஆவியானவர் இறங்கினார் என்பதை பார்க்க முடியுது. அப்பதான் அவங்க அக்கினியின் வெளிச்சத்தை, எப்படி குத்து விளக்கு அதன் மேல் அக்கினி எரிகிறதோ, எப்படி அக்கினி எரியும்? ஏன்னா ஒலிவ எண்ணெய் ஊற்றப்பட்டது. சீஷர்கள் இருக்கிறாங்க, ஒலிவ எண்ணெய் ஆகிய ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அவர்கள் ஒவ்வொருவருடைய தலையின் மீதும் அக்கினிமயமான நாவுகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. இவ்விதமாக ஆவியானவர் ஆசாரிய பணிக்கு ஆரோனையும் ராஜாவின் பணிக்கு தாவீதையும் அபிஷேகம் செய்தது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ரட்சிப்பின் பணிக்கும் சுவிசேஷத்தின் ஊழியத்திற்காக சீஷர்களையும் இப்பொழுதும் யாரெல்லாம் அவருக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறார்களோ, சுவிசேஷம் பிரசங்கிக்க விரும்புகிறார்களோ, சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தனை கொள்கிறார்களோ அவர்களை அபிஷேக தைலத்தினால் அபிஷேகம் செய்ய ஆவியானவர் வாஞ்சையாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்கிறோம்.
ரொம்பவே நேர்த்தியாக சொன்னீங்க சகோதரரே. இந்த அபிஷேக தைலத்தில் பயன்படுத்தப்பட்ட இந்த ஒலிவ எண்ணெயை பற்றியதான ஒரு ஆழமான ஆவிக்குரிய பாடத்தை சொன்னீங்க. இப்போ சமூகத்து மேஜையில் உள்ள அப்பம், இதற்கும் அந்த ஒலிவ மர எண்ணெய்க்கும் என்ன ஒரு சம்பந்தம் இருக்கிறது? அதுக்கான ஆவிக்குரிய பாடம் தான் என்ன?
மூணாவது, சமூகத்து அப்ப மேஜையில் உள்ள பன்னிரண்டு அப்பங்களில் உள்ள ஒலிவ எண்ணெய் என்பது எதை குறிக்குது அப்படின்னா, இந்த பன்னிரண்டு அப்பங்களும் ஆண்டவருடைய வார்த்தையை குறிக்குது.
ம். சரி.
இந்த வார்த்தைகள் அனைத்தும் ஒலிவ எண்ணெய் எப்படி அப்பத்தில் கலந்திருக்கிறதோ அதை போன்று ஆவியானவரினால் இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ம்.
எல்லா வார்த்தையும் தேவ ஆவியின் உணர்த்துதலினால் எழுதப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம்.
ஆமா. ம்.
ஒன்று, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்பத்துல ஒலிவ எண்ணெய் இல்லாமல் அப்பத்தை பயன்படுத்துவதை பார்க்க முடியுது.
ஆமா. ம்.
அது எதை குறிக்குது அப்படின்னா, ஆண்டவருடைய பரிசுத்த வேதாகமம் தான் ஆவியானவருடைய ஒத்தாசை இல்லாமல் படிக்க ஆசைப்படுகிறார்கள்.
ம்.
ஒலிவ எண்ணெய் இல்லாம அப்பம் சுட்டு வைப்பதும் ஆவியானவர் இல்லாம பைபிள் படிப்பதும் ஒண்ணு.
சரி.
சில நேரத்துல வஞ்சகத்துக்குள்ளாக நம்ம போவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
இதை இன்னும் புரியும்படியா நான் சொல்றேன். சில வேறு மதத்தினர்கள் இந்த கிறிஸ்தவ நம்பிக்கையை குலைக்க வேண்டும், இல்ல கிறிஸ்தவ நம்பிக்கையில் குறை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகவே பைபிள் படிப்பாங்க.
ம். சரி. ம்.
அவங்களுக்கு யாருடைய துணையை எதிர்பார்க்க மாட்டாங்கன்னா ஆவியானவருடைய துணை எதிர்பார்க்க மாட்டாங்க.
ம். சரி.
பைபிள்ல எங்கெங்கெல்லாம் தப்பு இருக்கு, எங்கெங்கெல்லாம் குறை இருக்கு, எங்கெங்கெல்லாம் குத்தம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிப்பதற்காக பைபிளை படிப்பாங்க.
சரி.
அந்த பைபிள் படிக்கிறதுங்கிறது ஒலிவ எண்ணெய் இல்லாத அப்பம் சாப்பிடுவதற்கும் ஆவியானவர் இல்லாத பைபிள் படிக்கிறதுக்கு சமம்.
சரி. ம்.
ஆனா நாம பைபிள் படிக்கும்போது ஆவியானவருடைய ஒத்தாசையினால் நம்ம பைபிள் படிச்சாதான் இந்த கருப்பொருளை ஆழமாக புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
இல்லைன்னா நாம் வஞ்சிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
சரி.
அப்ப சமூகத்தப்ப மேஜையில் உள்ள அப்பங்களில் உள்ள ஒலிவ எண்ணெய் ஆவியானவருடைய உதவியோடு நாம் அவருடைய வார்த்தையை படிக்க வேண்டும் என்ற பாடத்தை குறிக்குது.
ம். ம்.
நீங்க ஒன்னொன்னா கேளுங்க, நான் சுருக்கமா அதனுடைய அர்த்தத்தை சொல்லி நிறைவு செய்யலாம்.
ச- சரி, ரொம்பவே ஒரு ஆச்சரியம் சகோதரரே, அருமையான விளக்கத்தை கொடுத்தீங்க. இப்போ நான் கடைசியாக ஒரு வாட்டி நான் இந்த நாலு கேள்விகளையும் ஒரு வாட்டி உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் ஒரு ப்ரிசைஸ்டாக அதுக்கான பதிலை சொல்லிடுங்க. அந்த இடித்து புழிந்து எடுத்த எண்ணெய் எதை குறிக்கிறது?
நமக்காக இடித்து பிழியப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் ஒலிவ எண்ணெயாகிய ஆவியானவர் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டார் என்பதை குறிக்கிறது.
இந்த ஒலிவு மரத்து எண்ணெய் அந்த குத்து விளக்குல எதுக்கு பயன்படுத்தப்பட்டது?
குத்து விளக்கு என்பது சாட்சியான ஒரு வாழ்க்கை, வெளிச்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கை.
சரி. ம்.
இந்த வெளிச்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ஆவியானவரால் நாம் நிறைந்திருக்கிறவங்களாக இருக்கணும்.
இந்த ஒலிவு மரத்து எண்ணெய் அபிஷேக தைலத்தில் எதுக்கு பயன்படுத்தப்பட்டது?
விசேஷமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக இரட்சகராய் அபிஷேகம் செய்யப்பட்டார். நாம் ஆண்டவருடைய அன்பை பறைசாற்றுவதற்காக பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறோம்.
நான்காவதாக, அந்த ஒலிவு மரத்தின் எண்ணெய் சமூக மேஜையில் உள்ள அப்பத்தில் எப்படி பயன்படுத்தப்பட்டது?
அப்பம் என்பது தேவனுடைய வார்த்தையை குறிக்குது. ஆவியானவருடைய உதவியோடு தேவனுடைய வார்த்தையை படிக்க வேண்டும் என்ற பாடத்தை குறிக்குது.
ரொம்பவே ஒரு ஆழமான ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இந்த ஒலிவு மரத்தின் எண்ணெயின் பயன்பாடுகளை குறித்து நிச்சயமாக இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இந்த எண்ணெய் வந்து ஆவியானவரை குறிப்பது போல ஆவியானவர் நம்மோடு வந்து நமக்கு இன்னும் அநேக வெளிச்சங்களை கொடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
பிரியமான பிள்ளைகளே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்துக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.